அதாவது கரண்டைக்கு கீழே ஆடை அணிகிறவர்கள் சாரன்னு சொன்னால் வசதி கட்டிக்கிறாங்க, லுங்கி வேட்டின்னா வசதி கட்டிக்கிறாங்க, டவுசர் போடுறதுன்னு சொன்னால் சாதாரணமாக போட்டுக்கிறாங்களே, இதனுடைய நிலை என்னன்னு கேட்குறாங்க. மார்க்கத்தை பொறுத்தளவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரண்டைக்கு கீழே அணிவதை தடை செய்திருக்காங்க. இந்த தடை செய்யும் போது அவங்க பாவித்த வாசகங்கள், அதுக்கு அவங்க பயன்படுத்திய வார்த்தை பிரயோகங்கள் ரெண்டு விதமாக அமைந்திருக்கிறது. அதுல ஒன்று எப்படி அமைந்திருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால், மஞ்சர்ர சௌபஹு ஹுயலா, யார் பெருமைக்காக தனது அந்த கரண்டைக்கு கீழே ஈடுபடுகின்ற விதமாக ஆடை அணிகிறார்களோ அவரை அல்லாஹ் தஆலா பார்க்க மாட்டான், பேச மாட்டான், மறுமையில கடுமையா தண்டிப்பான் என்கிற கருத்துல வரக்கூடிய ஹதீஸ்கள். சில அறிவிப்புகளில் இந்த ஹுயலா பெருமை என்கிற வாசகம் இல்லாமலேயே மா அஸ்ஃபல மினல் கஅபைனி ஃபஃபின்னார், கரண்டைக்கு கீழே போறதெல்லாம் நரகத்துல தான் என்று சும்மாவும் ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. சிலர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, பெருமைக்காக கரண்டை கீழே போறதைத்தான் ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க. எனவே பெருமை இல்லாம ஒருவர் கரண்டைக்கு கீழே எப்படி வேணாலும் அணிஞ்சு கொள்ளலாம் என்கிற கருத்தை சொல்றாங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு அறிவிப்பு இந்த கருத்தை மறுக்குது. எப்படின்னு சொல்லி சொன்னா, அல் இஸ்பால் கரண்டைக்கு கீழே தொங்க விட்டு அணிவது இருக்கிறதே அதுவே பெருமைதான் என்கிற கருத்து ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. எனக்கு அந்த ஹதீஸினுடைய நேரடியான வாசகமும் ஆதாரமும் மனதில் நினைவில்லை. இந்த செய்தி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த ஹதீஸ சஹாபாக்கள் எப்படி பார்த்திருக்கிறாங்க, எப்படி ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க என்பதை நாம் பார்க்க வேண்டும். கரண்டைக்கு கீழே ஆடை அணியக்கூடாது என்கிற ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய ஆடையை பார்த்துட்டு ஒசத்துன்னு சொன்னாங்க, நான் கொஞ்சம் உயர்த்தினேன். இன்னும் ஒசத்துன்னு சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் ஒசத்துனேன், இன்னும் ஒசத்துன்னு போதுன்னு சொன்னாங்க. நான் இப்னு உமர் அவங்கள்ட்ட இருந்து இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சொல்றாரு, நான் மௌத்தாகும் வரைக்கும் இப்னு உமர் அவங்களுடைய முழங்கால் கரண்டைக்கால் இது ரெண்டுக்கு நடுவுலே அவங்களுடைய ஆடை இருக்க நான் கண்டேன் என்று சொல்றாங்க. முழங்காலுக்கும் கரண்டைக்காலுக்கும் நடுவுல அவங்களோட ஆடை இருந்தது என்று. இதை வேறொரு ஹதீஸ் உறுதி செய்கிறது எப்படின்னு சொல்லி சொன்னால், இசாருல் முஃமின், ஒரு மூமினுடைய ஆடைங்கிறது கரண்டைக்கு அறையும் இருக்கும், கரண்டைக்கு மேல நிஸ்பு சாட்டில் இருக்கும், கரண்டைக்கு கீழே வராது என்கிற கருத்துல மூமினுடைய ஆடைங்கிறது கரண்டை நிஸ்பு சாட், முழங்காலுக்கும் கரண்டைக்கும் இடையில இருக்கக்கூடிய கால் தான் அரைவாசி வரைக்கும் வரும் என்கிறது ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு.
ஏனைய சஹாபாக்கள் இந்த ஹதீஸை எப்படி புரிஞ்சு கொண்டாங்க என்று நாங்க பார்த்தோம் சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுது கொண்டிருக்கின்ற போது குத்தப்படுறாங்க. எந்த அளவுக்குன்னா அவங்க பால் கொடுக்குறாங்க, குத்துன இடத்தால பால் வெளியாகுது, அவங்க மௌத்தாயிடுவாங்கிற நிலை இருந்துச்சு. அப்ப பலரும் வந்து அவங்கள பார்த்துட்டு போறாங்க. ஒரு இளைஞர் வந்து உமர் அவங்கள பார்த்துட்டு போறாரு. போனவரை உமர் அல்லாஹ் சொன்னாங்க, அந்த பையனை கூப்பிடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. இருஃபா இசாரக், உங்களோட உடுப்பக்கு அவங்கள சாரண வசத்துங்க, வேட்டி வசத்துங்க, அது அஸ்கா லிசௌபிக், உங்களுடைய ஆடைக்கு சுத்தமாகவும் இருக்கும், அர்லாலி ரப்பிக், உங்களுடைய இறைவனத்தில் அது ஒரு பொருத்தத்துக்குரியதாகவும் இருக்கும் என்று சொல்றாங்க. இது எப்ப சொல்றாங்கன்னா, ஆள் குத்தப்பட்டு உயிர் போகிற நிலையில இருக்கிறாங்க. அப்ப அந்த அவருடைய ஆடையை பார்த்துட்டு தூக்கிடுங்க, ஒசத்திடுங்க என்று உமர் இல்லாம சொல்றாங்க. அப்ப கரண்டைக்கு கீழே உழுக்க கூடாது என்கிறது தான் சஹாபாக்கள் மத்தியில் அந்த ஹதீஸ் அவங்க புரிஞ்சு கொண்டிருந்த அமைப்பும், இந்த ஹதீஸ் அறிவித்த சஹாபி புரிந்து கொண்டிருந்த அமைப்பும் அப்படித்தான் இருந்தது. எனவே ஒருவர் இந்த ரெண்டு ஹதீஸை இணைத்து சில அறிஞர்கள் விளக்கம் சொல்கின்ற போது, ஒருவர் பெருமை இல்லாமல் கரண்டைக்கு கீழே உடுத்தாலும் குற்றம்தான், பெருமையோடு கரண்டை கீழே உடுத்தாலும் குற்றம்தான். ஆனால் குற்றத்துல ஏற்றத்தாழ்வுல வித்தியாசம் இருக்குது. பெருமைக்காக ஒருவர் உடுத்தாருன்னு சொன்னா அல்லாஹ் தண்டிப்பான், பார்க்க மாட்டான், பேச மாட்டான் என்கிற தண்டனையெல்லாம் வருகுது. பெருமைங்கிற வாசகம் பயன்படுத்தாத ஹதீஸ்ல பஃபின்னார், அது நரகத்துக்குரியது, வயலு கேட்டுக்குரியது என்கிறது சொல்லப்பட்டிருக்குது. எனவே பெருமைக்காக உடுத்தால் தண்டனை அதிகம், பெருமை இல்லாம கரண்டை கீழே போறதாக இருந்தாலும் மார்க்கத்தில் அதுக்கும் தடுக்கப்பட்டிருக்குது, சபிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது தான் ரெண்டு ஹதீஸையும் ஒருங்கிணைத்திருக்கிற முடிவு. இதை விட்டுட்டு ரெண்டையும் ஒருங்கிணைச்சு பெருமை இல்லாம உடுத்துக்கலாம்னு சொல்லிச்சுன்னா எவனும் உலகத்துல எவனுமே நான் பெருமையோட தான் இழுத்துட்டு போறேன்னு சொல்றதுக்கு இருக்க மாட்டான். யார்கிட்டயாவது கேட்டா எல்லாரும் பெருமை இல்லாம தான் உடுத்துட்டு போறேன்னு சொல்லுவாங்க. எனவே அந்த ஹதீஸை நடைமுறைக்கு வராத ஒரு அம்சமாக ஆகிடும். சரி, இது இல்லாம இன்னொரு பார்வை இருக்குது. இன்னொரு பார்வை என்னன்னு கேட்டா, குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பஸ்ஸிர் இபாதி அல்லதீன யஸ்தமியூனல் கவுல் வயத்தபியூன அஹ்சனா. சொல்லப்படக்கூடிய செய்திகளை கேட்டு சொல்லப்பட்டவற்றில் எது மிக நல்லதோ அதை பின்பற்றுகின்றவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ப கரண்டை கீழே உடுக்கலாம்னு ஒரு கருத்தும் இருக்குது, கரண்டைக்கு கீழே உடுக்காம மேல உடுக்கிறது தான் நல்லதுங்கிற கருத்தும் இருக்குது. இதுல எது மிகச் சிறந்தது, நம்ம பின்பற்றதுக்கு எது மிகச் சிறந்தது, சொல்லப்பட்ட செய்தியில எது அழகானது, எது பின்பற்றினா நமக்கு பிரச்சனையே வராது. உதாரணமா கரண்டைக்கு கீழே உடுக்கலாம்னு இருந்து நான் கரண்டை கீழே உடுக்காட்டி அல்லாஹ் கூப்பிட்டு ஏன்னா நீ கரண்டை கீழே உடுக்கலாம்னு கேட்க மாட்டான், அதனால பிரச்சனையே வராது.
கரண்டை கீழே உடுக்கக்கூடாதுன்னு இருந்து நான் உடுத்துட்டா பிரச்சனை ஆகிருது. அப்ப எதுல நமக்கு பிரச்சனை இல்லை, எது நல்லது என்று பார்த்து பொதுமக்களை பொறுத்தவரை ஆய்வு செய்ய நம்மளால முடியல, ஹதீஸ்ல சஹி லைஃப் பார்க்க எங்களுக்கு விளங்கல, என்னென்ன வாசகம் பயன்படுத்தப்பட்டிருக்கு எங்களுக்கு விளங்கல. அப்படி இருக்கின்ற போது உடுக்கலாம்னு சொல்றாங்க, உடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, ரெண்டு பேரும் என்னென்ன ஹதீஸ் எல்லாம் சொல்றாங்க. நம்ம உடுக்காம இருந்தோம்னு சொன்னா எதுக்கும் அந்த தண்டனை வரப்போறது இல்லை, நம்ம கரண்டைக்கு மேலேயே உடுத்துருக்கோம்ன்றது ஒரு பொதுமக்களை பொறுத்தளவுல தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக முடிவெடுக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்குது. எனவே இந்த கரண்டை கீழே நம்ம ஆடை அணிகிறத நம்ம தவிர்க்க வேண்டும். அதுதான் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சரியான ஒரு வழிமுறை.